இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு எதிர்மறையான சொல் எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான எதிர்ச்சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? கேண்மை. இதன் எதிர்ச்சொல் என்ன? நட்பு, பகைமை, சுற்றம், நண்பன்.
சரியான சொல்
பகைமை. துயரம், எரிச்சல், பாவம், களிப்பு, கோபம்.
சரியான சொல்
களிப்பு. சிக்கனம், தாராளம், சேமிப்பு, இறுக்கம், நெருக்கம்.
சரியான சொல்
தாராளம். முதுகலை, தொன்மை, முதுமை, பழங்கலை, இளங்கலை.
சரியான சொல்
இளங்கலை. மிகுதி, தாழ்வு, குறைவு, மிச்சம், அதிகம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
துணிந்து, பயந்து, தெளிந்து, தெளிவு, பணிவு.
சரியான சொல்
பயந்து. தமையன், அண்ணன், சகோதரன், தம்பி, தமக்கை.
சரியான சொல்
தமக்கை. அல், இகல், பகல், இரவு, மாலை.
சரியான சொல்
பகல். பற்றி, அணை, இணை, விடுத்து, சேர்த்தல்.
சரியான சொல்
விடுத்து. நல்லறிவு, கல்வியறிவு, பட்டறிவு, தீயறிவு, தீநெறி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
புன்சொல், பழிச்சொல், கடுஞ்சொல், இன்னாசொல், இன்சொல்.
சரியான சொல்
இன்சொல். போற்று, கூற்று, புற்று, தூற்று, மாற்று.
சரியான சொல்
தூற்று. இழந்தமை, பொறாமை, பெற்றமை, வீழ்ந்தது, முடிந்தது.
சரியான சொல்
பெற்றமை. உருவம், வடிவம், வேடம், அருவம், உடல்.
சரியான சொல்
அருவம். தக்க வழி, தகாத வழி, நல்வழி, தீய வழி, உண்மை வழி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
காலியான, குறைந்த, நிரம்பிய, வெறுமையான, உயரமான.
சரியான சொல்
நிரம்பிய. நினைத்து, மறந்து, ஞாபகம், நினைத்தல், பறந்து.
சரியான சொல்
மறந்து. வடமொழி, தாய்மொழி, தனிமொழி, பொன்மொழி, தென்மொழி.
சரியான சொல்
தென்மொழி. சஞ்சலம், துன்பம், துணிவு, துயரம், நோய்.
சரியான சொல்
துணிவு. சௌக்கியம், உடல் நலம், தைரியம், ஆரோக்கியம், அசௌக்கியம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
இயன்ற, இயலாத, அகன்ற, முயன்ற, தோன்ற.
சரியான சொல்
இயலாத. கொள், புல், கேடு, கெடு, கொடு.
சரியான சொல்
கொடு. ஏகுவீர், போவீர், வருவீர், செல்வீர், சொல்வீர்.
சரியான சொல்
செல்வீர். கட்டு, அவிழ், கூட்டு, அடக்கு, இறுக்கு.
சரியான சொல்
அவிழ். சொந்தம், பந்தம், உறவு, அந்நியம், நட்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.